வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி எழுபத்தி ஐந்து. ஆயிமலையின் முகட்டுக்கு எய்னி தலைமையில் அறுவரும் வந்து சேர்ந்தனர். குதிரையை விட்டு எய்னி இறங்கினான். வீரர்கள் ஒவ்வொருவராக வந்து இறங்கிக் கொண்டிருந்தனர். முதலில் மூவரை முகட்டின் பின்புறம் அனுப்பி வைப்போம் என்று அவன் நினைத்த போது முகட்டுக்கு அப்பாலிருந்து ஏதோ ஓர் ஓசை கேட்டது. எதிரிகள் மிக அருகில்தான் இருக்கிறார்கள் என்பதை கணித்த எய்னி சட்டென இடுப்பில் இருந்த குறுவாளை உருவினான். மற்றவர்களும் ஆயுதங்களை ஏந்தி பிடிக்க ஆயத்தமாகும் போது முகட்டின் பின்புறம் இருந்த ஓசை மிக வேகமாக நகர்ந்து வருவது போல் இருந்தது. கன நேரத்துக்குள் எப்படி இங்கே என்று எய்னி எண்ணிக்கொண்டிருக்கும் போதே மரத்தின் உச்சிக்கிளையில் இருந்த ஒன்று பெரும் ஊளை சத்தத்தோடு பாய்ந்து இறங்கியது. மனிதர்கள் வருவார்கள் என்று புதர்களுக்குள் பார்த்து கொண்டிருந்தவன் மரத்தின் மேலிருந்து பாய்ச்சலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பாய்ந்த தோகை நாய் குதிரையின் பிடரியை கவ்வி ஓர் இழு இழுத்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் எய்னியின் குதிரை தடுமாறி கீழே சாய்ந்தது. எய்னி உருவிய வாளோடு அந்த விலங்கை நோக்கி பாய்ந்த போது பீரிட்ட குதிரையின் குருதி அவனது முகத்திலே பீச்சி அடித்தது. திகைத்து போனவனுக்கு என்ன நடக்கிறது என புரிவதற்கு முன் அடுத்தடுத்து தோகை நாய்கள் மரத்திலிருந்து குதிரைகளை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தன. வீரர்களால் வில்லில் அம்பை தொடுக்கவே முடியவில்லை. இதுவரை கேட்டிராத ஊளை சத்தத்தோடு இறங்கிக் கொண்டிருக்கும் விலங்குகளை எப்படி எதிர்கொள்வது என சிந்திக்கும் முன் தாக்குதல் முடிவுறும் கட்டத்தை நெருங்கியது. இடுப்பில் இருந்த குறுவாள் கொண்டு பாயும் விலங்கின் மீது பாய எத்தனித்தனர். அப்போது குதிரைகளை சரிவில் இழுத்து தள்ளிக் கொண்டிருந்தன தோகை நாய்கள். முன்னும் பின்னுமாக வீரர்கள் அலைமோதிய போது பாய்ந்து இறங்கும் தோகை நாய்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருந்தது. கன நேரத்துக்குள் ஏழு குதிரைகளும் குருதி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தன. எய்னிக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. பறம்பு வீரன் தான் சாக நேர்ந்தாலும் குதிரையை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது பரம்பின் பழக்கம். ஆனால் ஏழு குதிரைகளின் உயிரும் கண்களுக்கு முன்னால் துடித்துக் கொண்டிருக்க எய்னி முடிவெடுக்க ஓரிரு கணங்களே இருந்தன. இருக்கன் குன்றில் இருந்தபடி எதிரில் இருந்த ஆயிமலையின் உச்சியை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் தேக்கன். திடீரென அங்கே ஓசை கேட்பதை அறிய முடிந்தது. எதிரிகள் ஏதோ சூழ்ச்சி செய்துவிட்டனர் என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த போது சரிவு பாறை ஒன்றில் குதிரை ஒன்று சரிந்து கீழே விழுவது தெரிந்தது. அதிர்ந்தான் தேக்கன். பரம்பின் மலையில் குதிரையை சரித்து வீழ்த்தும் அளவுக்கு எதிரிகளுக்கு எங்கிருந்து வந்தது வீரம்? ஏதோ சூழ்ச்சியில் நம்மவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்று கணித்து அருகில் இருந்த நெடுமனை அழைத்தான். பதினைந்து குதிரை வீரர்களை அழைத்துக் கொண்டு உடனடியாக போ என்று ஆணையிட்டான். நெடுமன் மிக திறமையான வீரன். ஆபத்தான கட்டத்தில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வீரர்களில் அவனும் ஒருவன். நெடுமனின் குதிரை கனைத்தபடி பாதை நோக்கி பாய்ந்தது. வட்டாற்றில் யானைப்படையை வழிநடத்தி சென்று கொண்டிருந்தான் அரிஞ்சயன். அவன்தான் யானைப்படையின் தளபதி. இந்த படையெடுப்பே யானைப்படையை மையப்படுத்தியதுதான். பல்லாயிரம் வீரர்கள் உடன் வந்தாலும் அவர்களை யானைக்கு இணை சொல்ல முடியாது. காடு யானைகளின் களம். அடர்காட்டில் பழக்கப்படுத்தப்பட்ட போர் யானைகள் ஒவ்வொன்றும் ஒரு பெரும் படைக்கு சமம். பத்து யானைகளை இணைத்து ஒரு வகைமையாகவும் பத்து வகைமைகளை இணைத்து ஒரு தொகையாகவும் பிரித்திருந்தனர். யானையின் மீது இருப்பவன் பாகன், வகைமையின் பொறுப்பாளன் வாகையன், தொகைகளின் பொறுப்பாளன் தலகர்த்தன்.
இந்த ஐந்து தலகர்த்தர்களும் யானைப்படை தளபதி அரிஞ்சயனுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஐந்து தொகைகளை போதிய இடைவெளியில் தனித்தனியாக வருவது போல முன் நடத்தி கொண்டிருந்தான் அரிஞ்சயன். இதே போன்று காலாட்படையும் எண்ணிக்கை வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தது. காலாட்படையின் தளபதி கிழானடி வானவன். படையின் வலிமை எண்ணிக்கையில் அன்று, அதன் கட்டுக்கோப்பான செயல்பாட்டில்தான் இருக்கிறது. வலிமையான தாக்குதலை முறையற்று நடத்துவதை விட எளிய தாக்குதலை முறையான ஒழுங்கோடு நடத்துவதே எதிரிகளை வீழ்த்தும் என்பதை ஒவ்வொரு வீரனையும் உணரச் செய்தவன். நெடுங்காடர்கள் தம்முடைய மூன்று பிரிவுகளுக்கும் தனித்தனி தலைமையை கொண்டிருந்தனர். மூவருக்கும் பொது தலைவனாக துணங்கன் இருந்தான். இந்த பெரும் படையெடுப்புக்கு சோழ நாட்டின் தலைமை தளபதி உரையன்தான் தலைமை ஏற்பதாக இருந்தது. ஆனால் பெரும் செல்வத்தை நோக்கிய படையெடுப்பால் தானே தலைமை ஏற்றான் செங்கணச் சோழன். நெடுங்காடர்களின் திறமை கண்டு வியக்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. காட்டில் அவர்களை வீழ்த்தவோ வெல்லவோ முடியாது என்பதை உறுதியாக நம்பிய பிறகே செங்கணச் சோழன் போரில் பங்கெடுக்க முடிவு செய்தான். பேரரசரே நேரில் ஈடுபடும் போரில் படைவீரர்கள் பல மடங்கு ஆற்றலுடன் செயல்படுவார்கள். வெற்றி பற்றிய எண்ணம் உச்சம் கொண்டிருக்கும். வீரர்களின் மனோபலத்தை பல மடங்கு அது உயர்த்தி இருக்கும். அது மட்டுமன்று, பெருஞ்செல்வத்தை கைப்பற்ற நடக்கும் போர் என்பதால் வீரர்களுக்கும் அதில் பங்குண்டு. எனவே களைப்பின்றி முன்னேறுவர். வட்டாற்றில் திரும்பிய சிறிது நேரத்திலேயே வேந்தனின் அருகில் வந்த தளபதி உரையன் சொன்னான், வேற்று நாட்டு எல்லைக்குள் நுழைந்து இத்தனை நாள்களாகியும் எந்தவித தாக்குதலும் நடக்கவில்லை என்பது பலருக்கும் வியப்பாகவே இருக்கிறது. பறம்பின் வீரர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பேதும் இல்லை. நமது படையின் வலிமை கண்டு மிரண்டு போயிருப்பர் என்று வீரர்கள் பேசிக் கொள்கிறார்கள். குதிரையில் பயணித்தபடியே உரையனின் சொல் கேட்டு மகிழ்ந்தான் வேந்தன். சிறிது நேரத்துக்கு பிறகு நெடுங்காடர்களின் தலைவன் துணங்கனை அழைத்து வரச் சொன்னான். துணங்கன் விரைந்து வந்து சேர்ந்தான். குதிரையை விட்டு கீழிறங்கி வேந்தனை வணங்கினான். எதிரிகளை பற்றி என்ன நினைக்கிறாய் என பேச்சை தொடங்கினான் செங்கணச் சோழன். குதிரையை பிடித்து கொண்டு நடந்தபடியே சொன்னான், அவர்கள் நம்மை பல நாள்களாக பின்தொடர்ந்து வருகிறார்கள். இயல்பான குரலில் துணங்கன் சொன்னது பெரும் அதிர்ச்சியாய் இருந்தது. எந்த திசையில் என வேகமாக கேட்டான் உரையன். ஆற்றின் இரு கரைகளிலும் பத்து பனை உயரத்துக்கு மேல். எவ்வளவு உயரத்தில் வந்தால் என்ன? மேலே இருந்து தாக்குபவர்களின் ஆயுதங்கள் இருமடங்கு வேகம் கொள்ளும் என்றுதான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதைவிட வேகமாக நம் எரிபொறிகள் ஆயுதங்களை மேல் நோக்கி வீசக்கூடியவை என்பது அவர்களுக்கு தெரியாதே என்றான். செங்கணச் சோழன் துணங்கனை பார்த்தபடி கேட்டான், எத்தனை பேர் இருக்கிறார்கள்? கலையும் பறவைகள் வெகு தொலைவு செல்வதில்லை. அருகில் இருக்கும் மரங்களிலேயே உட்கார்ந்து விடுகின்றன. எனவே எண்ணிக்கை சில நூறுகளாகத்தான் இருக்கும். எதிரிகளின் படைநகர்வை பறவைகளை வைத்தே கணிக்கிறான் என அறிந்தபடி அவர்களின் திட்டம் என்னவாக இருக்கும் என கருதுகிறாய் என கேட்டான். முடிவெடுக்க முடியாத குழப்பமாக இருக்கும். ஏன் இந்த பாதையை எப்படி தெரிவு செய்தார்கள்? எதை நோக்கி போகிறார்கள்? இந்த கொடுங்கோடையிலும் இவ்வளவு பெரும் படைக்கு எப்படி நீராதாரத்தை உருவாக்குகிறார்கள் என எல்லாமே அவர்களுக்கு விடையில்லாத கேள்விகள்தான். விடையில்லாத கேள்விகளோடு போரிடுபவனுக்கு உள்வலிமை இருக்காது. பாரி மிகச் சிறந்த வீரன். எனவே இந்த கேள்விகளுக்கு விடை கண்டறியாமல் தாக்குதலை தொடங்க மாட்டான்.
ஒரு கணம் திகைத்து போனான் செங்கணச் சோழன். பல்லாயிரம் படைவீரர்களோடு பறம்புக்குள் இத்தனை நாள்களாக ஊடுருவி வந்துவிட்ட நிலையிலும் தன் தளபதி ஒருவன் பாரியின் வீரத்தை வியந்து பேசுவது அவனுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனால் நெடுங்காடனை தன் சொந்த தளபதியைப் போல அணுகிவிட முடியாது. எனவே உணர்வை வெளிக்காட்டாமல் கேட்டான், நீ பாரியை பார்த்திருக்கிறாயா? அருகில் பார்த்ததில்லை, மிக தொலைவில் பார்த்திருக்கிறேன். எப்போது? இன்று. செங்கணச் சோழன் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான். குதிரை கனைத்து நின்றது. காலையிலிருந்து இங்கேதானே இருந்தாய், அவனை எங்கே பார்த்தாய்? சற்றே சிரித்தான் துணங்கன். நான் மேல்காடன் என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். உரையன் விரைந்து கேட்டான், பத்து பனை உயரத்தை நம் எரிபொறிகளால் துல்லியமாக தாக்க முடியும். அவன் எந்த திசையில் வருகிறான்? உடனடியாகச் சொல். துணங்கன் சொன்னான், பத்து பனை உயரத்தில் வருவது அவன் படைகள் மட்டும்தான். அவன் வருவதோ மலையின் உச்சி முகட்டில். செங்கணச் சோழனும் உரையனும் சட்டென மலைமுகட்டை அண்ணாந்து பார்த்தனர். கதிரவன் ஒளி மேல் விளிம்பில் பட்டு தெரித்துக் கொண்டிருந்தது. கூசிய கண்களை சிமிட்டியபடி கேட்டனர், அங்கு வருவதை இங்கிருந்து பார்த்தாயா? ஆம் என தலையசைத்தான் துணங்கன். அவன் பாரி என்று எப்படி முடிவு செய்தாய்? இவ்வளவு பெரும் படையை முழுமையாக பார்க்கவும் கணிக்கவும் ஒருவன் எந்த உயரத்தை தேர்வு செய்கிறான் என்பதை வைத்தே சொல்லிவிடலாம் அவன் யாராக இருக்கும் என. நான்கு நாள்களாக அவன் மேலும் செல்லாமல் கீழும் இறங்காமல் ஒரே மட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறான். நான்கு நாள்களாக பார்க்கிறாயா? ஆம், அதனால்தான் இன்று முடிவுக்கு வந்தேன், அவன் பாரியாகத்தான் இருக்கும் என்று. சோழப்படை காலையில் வட்டாற்றில் திரும்பியவுடன் இடப்புறம் இருந்த பிட்டனும் வலப்புறம் இருந்த இரவாதனும் மிகவும் மகிழ்ந்தனர். எவ்வியூர் நோக்கி வந்தவர்கள் திசையறியாமல் மாறிவிட்டனர் என்ற முடிவுக்கு போயினர். அது மட்டுமன்று, வட்டாறு பெரும் பாறை அடுக்குகளை அடிநிலமாக கொண்டது. எனவே இவர்களால் அதிக தொலைவு செல்ல முடியாது. நீராதாரம் இல்லாமல் படை தவித்து அலையும் நிலை ஏற்படும். அதுவே நமது தாக்குதலுக்கான சரியான நேரமாக இருக்கும். அதற்காகவே பாரி காத்திருக்கிறான் என நினைத்தனர். ஆனால் எதிரிகளின் படை வட்டாற்றில் திரும்பியதும் பாரியின் குழப்பம் மேலும் அதிகமானது. எதிரிகள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர்? இந்த கேள்விக்கு கிடைக்கும் விடை பாரியை உள்ளுக்குள் உலுக்குவதாக இருந்தது. நெடுமனின் தலைமையிலான படை இருக்கன் குன்றினை கடந்து ஆயிமலையின் பாதி தொலைவுக்கு போயிருக்கும் போது எதிர்ப்புற மரக்கிளைகளில் இருந்து தோகை நாய்கள் பாய்ந்து இறங்கின. நீள்வாய் நாய்களின் கோரப்பற்களும் பாயும் வேகமும் யாரையும் கன நேரத்தில் நிலைகுலையச் செய்பவை. உச்சி கிளையிலிருந்து பாய்ந்து இறங்கிய அவற்றை நோக்கி வாளை உருவிய போது நெடுமன் சரிந்து கீழே கிடந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் மரங்களின் மேலிருந்து இடைவிடாமல் அவை பாய்ந்து கொண்டிருந்தன. அவை இடும் ஊளையின் ஆவேசம் குதிரைகளை மிரளச் செய்தது. குதிரைகளின் கனைப்பொலி பாதியில் அறுபட எழும் ஊளையின் ஓசை தேக்கன் இருக்குமிடம் வரை எதிரொலித்தது. பொழுது மங்கிக் கொண்டிருந்தது. ஆயிமலையின் கிழக்கு புறச்சரிவு பரம்பின் பகுதி. அதில் பாதி தொலைவுக்கு எதிரிகள் வந்துவிட்டார்கள் என்பதை தேக்கனால் நம்பவே முடியவில்லை. உடனடியாக முழு குதிரை படையுடன் அந்த இடம் போக ஆயத்தமானான். வீரர்கள் வேக வேகமாக குதிரையில் ஏறி புறப்படும் போது உடலெங்கும் குருதி கொட்ட அடர் காட்டுக்குள்ளிருந்து மேலேறி வந்தான் எய்னி. குதிரை புறப்பட போகும் கணத்தில் காட்டின் அசைவுகளைக் கண்டு நிறுத்தினான் தேக்கன். உள்ளிருந்து எய்னி வெளியேறி வந்த காட்சி தேக்கனை உலுக்கியது.
ஓடிப்போய் அவன் சரிந்து விடாமல் பிடித்தான். குற்றுயிராக வந்த எயினி சொன்னான், உடனடியாக இங்கு இருக்கும் குதிரைகளை காப்பாற்றுங்கள், இங்கு நிறுத்த வேண்டாம். இடப்புறச் சரிவில் இருக்கும் குகைகளில் அவற்றை அடைத்து வீரர்களை பாதுகாப்புக்கு நிறுத்துங்கள். தேக்கனோடு இருந்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை. போரில் ஈடுபடத்தானே குதிரைகள், அவற்றை ஏன் குகைகளில் அடைத்து காக்க வேண்டும் என கேட்டான் ஒருவன். பேச நேரமில்லை. புதுவகையான விலங்கு ஒன்றை ஏவி விட்டுள்ளான் சேரன். அவை கன நேரத்தில் குதிரையின் கழுத்தை கடித்து இழுத்து விடுகிறது. நாம் எது செய்தும் அதை தடுக்க முடியாது. அது பறக்கும் ஓநாய் போல் இருக்கிறது என்றான். நீ பயம் கொள்ளாதே, நெடுமன் பதினைந்து குதிரை வீரர்களோடு போயுள்ளான், அவற்றை வெட்டி சாய்த்து விடுவான் என்று வீரன் ஒருவன் சொல்லி முடிக்கும் முன் எயினி சொன்னான், அவற்றில் ஒரு குதிரை கூட தப்பி பிழைக்காது. உடனடியாக மீதி இருக்கும் குதிரைகளை கொண்டு செல்லுங்கள். எயினி சொன்னவுடன் வேறொரு வீரன் ஏதோ மறுசொல் சொல்ல முனைந்தான். ஆனால் தேக்கன் தடுத்து விட்டான். எயினி இவ்வளவு அழுத்தமாகச் சொல்கிறான் என்றால் அதை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அனைத்து குதிரைகளையும் கீழ்ப்புறம் இருக்கும் குகை புடவுகளில் அடைத்து காவல் இருங்கள். காலாட்படை வீரர்கள் பாதி பேர் என்னோடு வாருங்கள், மீதி பேர் குதிரை வீரர்களோடு இணைந்து காவல் இருங்கள் என்று சொல்லிவிட்டு நெடுமன் போன திசையை நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன். மற்ற வீரர்கள் அவனுடன் சேர்ந்து ஓடினர். சிலர் எயினியை தூக்கிக் கொண்டு மருத்துவரை நோக்கி ஓடினர். மற்றவர்கள் குதிரையை காக்கும் பணியில் ஈடுபட்டனர். கதிரவன் ஒளி முழு முற்றாக மங்கிய போது குதிரை பாதையில் ஓடிக்கொண்டிருந்தான் தேக்கன். உருவிய வாளோடு வெறிகொண்டு ஓடினர் வீரர்கள். இருக்கன் குன்றின் அடிவாரத்தை கடந்து ஆயிமலையில் கால் வைக்கும் போது நெடுமன் தலைமையில் சென்ற வீரர்கள் எதிர் திசையில் ஓடி வந்து கொண்டிருந்தனர். பெரும் ஓசையை எழுப்பியபடி நெடுமன் வந்து கொண்டிருந்தான். அவனை நிறுத்தி என்னவென்று கேட்க வேண்டிய தேவை ஏதும் தேக்கனுக்கு இல்லை. இப்போது அவர்களின் முன்னுரிமை குதிரைகளை காப்பாற்றுவது. எயினி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் நினைவில் எதிரொலித்தபடி இருக்க வந்த வழியிலேயே திரும்பி குகைப்புடவை நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன். வீரர்களில் சிலர் தாக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யச் சென்றனர். மற்றவர்கள் தேக்கனோடு இணைந்து வேகம் கொண்டனர். ஓடிக்கொண்டிருந்த தேக்கனை எட்டி பிடித்து நிறுத்தினான் நெடுமன். ஏன் நிறுத்துகிறான் என புரியாமல் தேக்கன் நின்ற போது கையை உயர்த்தி மரத்தின் மேலே காட்டினான் நெடுமன். தேக்கன் அண்ணாந்து பார்த்தபோது இருளுக்குள் கிளைகள் அசைவது மட்டுமே தெரிந்தது. என்னவென்று அவன் கேட்கும் முன் நெடுமன் சொன்னான், அவை முன்னோக்கி போய்விட்டன. அதிர்ந்து நின்றான் தேக்கன். என்ன சொல்கிறாய்? ஆம், எயினியை தொடர்ந்தே பாதி போயிருக்கின்றன. இவை மறுபாதி. அவற்றை வீழ்த்த என்ன வழி தெரியவில்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் கொப்புகளின் வழியே தாவி விடுகின்றன. திமிரி ஓடும் வீரர்களின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி தானும் நின்றான் தேக்கன். எல்லோரும் திகைத்து நின்றனர். வெகு தொலைவு உள் செல்லக்கூடிய குகைகள் மூன்று இருக்கின்றன. மூன்றிற்குள்ளேயும் குதிரைகளை அடைத்து ஆயுதங்களோடு வீரர்கள் காத்திருந்தனர். முன் வரிசையில் உருவிய வாளோடு நின்றனர் எவ்வியூர் வீரர்கள். குதிரைகளின் குருதி வாடையை உணர்ந்தபடி பெரும் ஊளையோடு மரங்களின் மேலிருந்து குகைகளை நோக்கி பாயத் தொடங்கின தோகை நாய்கள்.
வீரர்கள் எய்யும் அம்புகளும் வாள் வீச்சும் அவற்றை குகைகளுக்கு அருகில் நெருங்க முடியாமல் செய்தன. வீரர்களின் ஆவேச கூக்குரல் இருளை உலுக்கியது. தோகை நாய்களின் ஊளை ஓசை காடெங்கும் இருந்த பறவைகளை நடுக்குறச் செய்தது. மூன்று குகைகளையும் சுற்றி சுற்றி வந்து ஊளையிட்டபடி இருந்தன. குகை வாயில்களில் பந்தங்கள் எரிந்து கொண்டிருக்க, இரவில் குகைகளின் மேற்பாறைகளில் உள் நுழையக்கூடிய பிளவு ஏதாவது இருக்கிறதா என்று இங்கும் அங்குமாக தேடிக்கொண்டிருந்தன. நீள்வாய் கொண்டு அவை கடித்திழுக்கும் ஓசை அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. வீரர்களோடு அந்த இடமே நின்ற தேக்கன் என்ன செய்யலாம் என்ற தெளிவில்லாமல் குகை நோக்கி நகர வேண்டாம் என்று கூறிவிட்டான். அதை எதிர்கொண்டு தாக்கியவன் நெடுமன் தான். அவனோடு சென்ற பலரும் இன்னும் வந்து சேரவில்லை. என்ன நிலையில் இருக்கின்றனர் என்று கூட தெரியவில்லை. நெடுமனின் கைத்தசைகள் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தன. உடன் இருந்த வீரன் ஒருவன் இடுப்பு துணியால் அதை கட்டி குருதி சிந்துவதை நிறுத்த முயன்று கொண்டிருந்தான். குருதிப்போக்கு அதிகம் இருந்ததால் அவனுக்கு கண் செருகுவது போல் இருந்தது. அவை கூட்டுணர்வுள்ள விலங்குகள். முழு முற்றாக அழிக்கும் வரை ஒரு குதிரையை கூட குகை விட்டு வெளியேற்ற வேண்டாம் என்றான் நெடுமன். சரி எனச் சொல்லி நெடுமனை மருத்துவர்கள் இருக்குமிடம் நோக்கி கூட்டிச் செல்ல உத்தரவிட்டான் தேக்கன். நெடுமனை அனுப்பிய பிறகு சிறிது நேரம் சிந்தித்தபடி இருந்தான். எய்னியும் நெடுமனும் அவற்றின் தாக்குதலை கன நேரம் கூட எதிர்கொள்ள முடியவில்லை. கூட்டுணர்வுள்ள விலங்குகள் முன்புறம் தாக்கும் போதே பின்புற கால்களை கவ்வி இழுக்கும் பழக்கம் கொண்டவை. அறிவு கூர்மை மிக்கவை. இந்த காட்டில் இல்லாத விலங்கினம் இது. இதை இருக்கன் குன்றினை தாண்டி பரம்புக்குள் செல்ல விட்டுவிடக் கூடாது. இதை முழு முற்றாக அழித்தல் மட்டுமே முதற் பணி என்னும் முடிவுக்கு வந்தான் தேக்கன். அவன் ஆணையிட்டதும் கூவல்குடி வீரன் ஒருவன் மூன்று முறை உட்சுழித்து ஓசையை வெளியிட்டான். ஆயிமலையின் வலப்புற கணவாயில் நின்றிருந்த உதிரன் படையோடு திரும்பி வர வேண்டும் என்று அதற்கு பொருள். மூன்று உட்சுழி ஓசை நான்கு பேரின் தொடர் வெளிப்பாட்டின் வழியே உதிரனை எட்டியது. ஓசையின் வழியே வந்த உத்தரவு அவனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இந்த இரவில் படையோடு திரும்பி வரச் சொல்ல வேண்டிய தேவை என்ன என்று உதிரனுக்கு விளங்கவில்லை. எதுவானாலும் ஆணையை செயல்படுத்துவதே அவனது வேலை என்பதால் மொத்த படையுடன் இருக்கன்குன்றின் முகடு நோக்கி புறப்பட்டான். இந்த இரவில் இப்படியோர் ஆணை வந்துள்ளது என்றால் ஏதோ ஓர் ஆபத்து அல்லது அவசரமான தாக்குதலாக இருக்க வேண்டும் என கருதி வீரர்களை விரைவுபடுத்தி முன்னேறினான். நெடுமனுடன் சென்றவர்களில் இரண்டு வீரர்கள்தாம் சிறிய காயங்களோடு களத்திலே நிற்பவர்களாக இருந்தனர். அவர்களின் வாயிலாக அந்த விலங்கின் தன்மையை புரிந்து கொள்ள தேக்கன் முயன்றான். எவ்வளவு குறிவைத்து அம்பு எய்தாலும் கன நேரத்தில் கிளைகளினூடே தாவிச் செல்லும் ஒன்றை வீழ்த்துவதில் இருக்கும் சிக்கலை பற்றி பேசினர். ஆனாலும் அதற்கு ஒரு வழி இல்லாமலா போகும் என்று சிந்தித்த தேக்கன் நாகர்குடியினர் இருக்கும் ஊர்களுக்கு வீரர்களை உடனே அனுப்பினான். எவ்வளவு விரைவாக பறவை நாகங்களை பிடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக பிடிக்கச் சொல்லுங்கள், கிடைக்க கிடைக்க வீரர்களிடம் கொடுத்து அனுப்புங்கள் என்றான். பறவை நாகங்கள் மரக்கொப்புகளில் வசிப்பவை. எது ஒன்று மரத்தின் மீது அசைகிறதோ அதை நோக்கி கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து கவ்வும் ஆற்றல் கொண்டவை. எனவே அவற்றை பிடித்து வர ஏற்பாடு செய்தான். ஆனால் பறவை நாகங்களை தேடி கண்டறிவதெல்லாம் எளிய செயலன்று. அப்படியே கிடைத்தாலும் ஒன்றிரண்டு தான் கிடைக்கக்கூடும். ஆனால் இங்கு வந்துள்ள நீள்வாய் நாய்களோ எண்ணற்றவை.
வேறென்ன வழிகள் இருக்கின்றன என சிந்தித்தனர். பொழுது விடிய சிறிது நேரம் இருக்கும் போது உதிரனின் படையணி வந்து சேர்ந்தது. நிலைமையை அவனுக்கு விளக்கினர். தாக்கும் திட்டம் ஒன்று உருவானது. பொழுது விடிந்ததும் குகைகளை காத்து நிற்கும் வீரர்களும் அவற்றுக்கு எதிர்ப்புறமாக காட்டுக்குள் நிற்கும் தேக்கன் தலைமையிலான வீரர்களும் ஒரே நேரத்தில் குகைகளைச் சுற்றி மரங்களின் மீதும் பாறைகளின் மீதும் அம்பு எய்தி தாக்குவோம். ஐந்து வரிசையாக குறிப்பிட்ட நேர இடை